ஸ்ரீ பாரதி யின் மன்னிப்பாயா ஆருயிரே. அத்தியாயம் 25. எனது மனதில் நம்பிக்கை விதைத்த தேவதை யார் என்று தெரிந்து கொள்ள ஆவல். அங்கே நடந்தவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வடிவாம்பாளுக்கு மனதில் ஏதோ விதமான ஒரு சஞ்சலம் ஏற்பட்டது. அது நல்லதாக அவளுக்கு புலப்படவில்லை. தனது ஆருயிர் தோழியான கலைச்செல்வியை பார்த்து மெல்ல தலையை அசைத்தாள். கலைச்செல்வியையும் வடிவாம்பாளும் அந்த இடத்தை விட்டு ஒதுங்கினார்கள். என்ன கலை, எல்லாம் இங்கிலீஷில் தசு புசு தசு புசுன்னு பேசிக்கிறாங்க, எனக்கு அவ்வளவா ஒன்றுமே புரியலை. ஆனால் ஏதோ ஒன்று நடக்கக்கூடாது நடந்துட்டுருக்கிறது போல தோணுது. அது மாத்திரம் இல்லை, அந்த தயானந்து அவனோட செய்க நடவடிக்கை எல்லாம் எனக்கு என்று தனது தோழி கலைச்செல்வியிடம் பேச ஆரம்பித்தாள் வடிவாம்பாள். ஆமா வடிவு, நீ சொல்றது சரிதான், எல்லாம் பேசிக்குது. சுபா கரெக்டாக தானே சொல்லிச்சு, மருந்து நம்ம கிட்ட இருக்குன்னு. அப்போ மருந்து நம்ம கிட்ட இருக்கும்போது எதுக்கு அந்த தயானந்து தசு புசுன்னு குதிக்கிறான்? ஒன்றும் புரியலையே. நம்ம என்ன ஏதுன்னு கேட்கலான்னா இது பாலனோட கம்பெனி சமாச்சாரம், இதனால நம்ம அதில் மூக்க நுழைக்கவும் முடியாது. நீ என்ன நினைக்கிற என்று கலைச்செல்வியும் கேட்டாள். ஆமா கலை, நீ சொல்றது சரிதான், பாலனுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஆனா அதுக்காக நம்ம சுபா தலை குனியலாமா? அதுவும் கூடாது. அந்த தயானந்து எனக்கு எங்கேயோ இடிக்குதுடி, அத சந்தேகம் எனக்கு வலுப்பத்துக்கிட்டே வருது. எனக்கு மனசுக்கு என்னமோ இது சரியாக தோணலை என்று வடிவாம்பாள் மீண்டும் அதே இடத்தில் வந்து நின்றாள். கலைச்செல்வியும், ஆமா வடிவு, நீ சொல்றது ரொம்ப சரி. எனக்கும் நீ சொன்னது பேசினது எல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்குமோ, ஒருவேளை அப்படி இருந்தா, ஆனா அது கூட அடிச்சுவடே இல்லையே. நாம எப்படி இதை பத்தி மேலும் விசாரிக்க, பாலன்ட்ட இதை பத்தி ஏதாவது கேட்போமா என்று கலைச்செல்வி சொல்லவும் வடிவாம்பாள், இல்லை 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 கலை, நம்ம பாலன்கிட்ட என்ன ஏதுன்னு இப்போ கேட்க வேண்டாம். ஆனா நின்று நிறுத்தி நிதானமா போகட்டும், எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு, ஆனா அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அப்படி மாத்திரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், பாவம் இந்த சுபா வாழ்க்கை ரொம்ப திண்டாட்டமா ஆயிடும். அதனால நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம். எதுக்கும் அந்த தயானந்து மேல ஒரு கண்ணை வெய்யி, நீயும் வெய்யி நானும் வைக்கிறேன் என்று வடிவாம்பாள் சொல்லவும் கலைச்செல்வியும், ஆமா வடிவு, நீ சொல்றது சரிதான், இந்த தயானந்து மேல நம்ம ஒரு கண்ணை வச்சுக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் நம்ம இப்போ நேரா போய் அந்த தயானந்து கிட்டேயே கேட்டுட்டா என்ன? உனக்கும் சுபாவுக்கும் ஏன் இப்படி முட்டிக்கிட்டு இருக்கு? எங்க சுபா என்ன பண்ணினா? நீ ஏன் உனக்கு சுபாவை பிடிக்கலன்னா நீ ஒதுங்கி இருந்துன்னு நம்ம சொல்லிட்டாவோமா என்று கலைச்செல்வி படபடக்க வடிவாம்பாள், இப்ப தானே சொன்னேன், உனக்கு பொறுமையே இல்லையே. அப்படி நம்ம கேட்டா அது பாலனுக்கு கஷ்டமா போயிடும். இல்ல தயானந்தே நான் அப்படிலாம் நடிக்கல, நீங்களா அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்கன்ட்டு சொன்னானா முதல்ல அந்த தயானந்து கூட கொலங்கோத்திரம் எல்லாம் பார்ப்போம். அது மாத்திரம் இல்லை, இந்த தயானந்த் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா எனக்கு வேற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகமாக தான் இருக்கும், அதாத்தான் தோணுது. இப்போதைக்கு நம்ம தயானந்து மேல ஒரு கண்ணை மாத்திரம் வைப்போம். ஆனா நாம அங்க போய் அந்த யுவா மேடத்தோட பேசுவோம். ஒருவேளை அந்த யுவா மேடத்தோட விடிவு காலம் நம்ம மூலம்தான் இருக்குன்னு சுபா சொல்ற மாதிரி இருந்ததுன்னா பாவம் அவங்களும் குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும், அவங்க பொண்ணுக்கும் நல்லதே பிறக்கணும். ஆமா என்னமோ சொன்னாலே என்னது ஹா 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 என்று வடிவாம்பாள் சொல்ல கலைச்செல்வி சிரித்துக்கிட்டு, ஆமா இதெல்லாம் உனக்கு நினைவு இருக்கும், ஹா ஹா ஹான்ட்டு போட்டி அந்த பக்கம். அவ சொன்னத ஹனா, பையன் பேரு ஹாரோ என்று அவள் எடுத்து சொல்லவும் வடிவாம்பாள், ஆ ஆ அதே தான், அந்த ஹனாவுக்கு நல்ல பிள்ளையா பிறக்கட்டும்னு நம்மளால முடிஞ்சதை செய்வோம், வா நம்ம யுவா மேடத்தை இப்போ நோக்கி போலாம் என்று வடிவாம்பாள் சொல்லவும் கலைச்செல்வியும் அதற்கு தலையை ஆட்டிக்கொண்டு இருவரும் யுவாவிடம் சென்றார்கள். ஆனால் செல்லும் பொழுதே திரும்ப திரும்ப சுபாவும் தயானந்தும் பேசுவதை பார்த்து கொண்டே போனார்கள். அப்படி பார்த்து கொண்டு அவர்கள் செல்வதை ஒரு லட்சியமாகவே பண்ணவில்லை தயானந்த். தயானந்துக்கு இருந்த வெறி, அவனின் கோபம், அவனின் ஆத்திரம், அவனது இயலாமை எல்லாமே சுபாவின் மேல் மேலும் மேலும் வெடித்து கொண்டே இருந்தது. இந்த பார் சுபா, நான் நில்லுனா நிற்கணும், உட்கார்னா உட்காரணும், போனா போகணும், பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, பேசணும்னா பேசணும். இதுதான் என்னோட சட்டம். இந்த சட்டத்துக்கு நீ ஒத்துக்கிட்டே தான் ஆகணும் என்று தயானந்த் சொல்லவும் சுபா தனது வலியை பொறுத்து கொண்டு, அப்படியெல்லாம் சொல்லறதுக்கு ஒரு அடிமையை நீங்களே பார்த்துக்கோங்க, அந்த அடிமை உங்க பேச்சு கேட்கும், அந்த அடிமை நான் இல்லை, என் கையை விடுங்க என்று சுபா மீண்டும் கூறினாள். தயானந்துக்கு மீண்டும் கோபம் அதிகமானது. அந்த அடிமை நீ தான், நீ இல்லைன்னா நான் உன்னை விட்டுருவேனா? அந்த அடிமையாக நான் உன்னை ஆக்கி காட்டலன்னா என் பேர் தயானந்த் இல்லை, அதை நல்லா மனசுல வச்சுக்கோ என்று தயானந்த் மீண்டும் சீறினான். சுபாவும் அதற்கு தான் சளைச்சவள் இல்லை என்று, அப்படி ஒரு அடிமை வாழ்க்கை எனக்கு உங்ககிட்ட இருந்து தான் ஆகணும்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையே வேண்டாம், தவிரவும் என்னை அடிமை கொள்ள இந்த உலகத்துல வேற ஒருத்தனா பிறந்து வந்துதான் ஆகணும், அதை நீங்க நினைச்சுக்கோங்க என்று சுபா எகிர தயானந்துக்கு மீண்டும் கோபம் உச்சத்தில் போகணும். பார்க்கலாண்டி நீயா நானானு, உன்னை எனக்கு அடிமையாக்கி நான் சொல்றதெல்லாம் செய்ய வைக்கலன்னா நடக்கிறது வேற என்று தயானந்த் சீரவும் சுபாவும் பார்க்கலாம் மிஸ்டர் தயானந்த், ஆனா இப்ப என் கையை விடுங்க என்று சொல்லவும், முடியாது, அப்போ நீ என்ன பண்ணுவ என்று மீண்டும் தயானந்த் கேட்க சுபாவும் எதுவும் சொல்லாமல், அது சரி, சூடு சொரண உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், எப்படியானாலும் உரசி பார்க்கணுங்கிறவங்களுக்கு இப்படிதானே தோணும் என்று தனது மனதில் உள்ளதை சடால் என்று சொல்லவும் படால் என்று தயானந்த் சுபாவை அறைந்து விட்டான். சுபா எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு மெல்ல நகர ஆரம்பித்தாள். சில வினாடிகளுக்கு பின்பே தயானந்த் உணர்ந்தான், ஆஹா, சுபா தன் கையை விட வைக்க இப்படி ஒரு பேச்சை பேசி இருப்பாளோ என்று. இதனால் மீண்டும் தான் சுபாவுடன் தோத்து போனோம் என்று நினைக்க நினைக்க தயானந்துக்கு கோபம் எகிரியது. சுபாவுக்கு வலி தாங்கவில்லை. அவளது கையில் இருந்து ரத்தம் லேசாக சொட்டிக்கொண்டே இருந்தது. தனது கைக்கூட்டியை எடுத்து கையில் உள்ள கண்ணாடியை எல்லாம் அகற்றிவிட்டு அதில் சுற்றி கொண்டு மெல்ல யுவாவை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். தயானந்தை திரும்பி பார்த்தவள் அவளின் கண்ணில் கோப வெறி களரி இரத்தச் சிவப்பாக இருப்பதை பார்த்த தயானந்த் அதிர்ந்தான், உறைந்தான். ஆனாலும் ஏனோ அவளின் கோபம் அவனுக்கு போதை ஊட்டுவதாக இருந்தது. தயானந்தின் இந்த எண்ணத்தை சுபாவும் லேசாக கண்டுகொண்டு விட்டான். சி, இப்படியும் ஒரு சைக்கோவா இருந்து இருந்து தயானந்த் பேரில் பாரு தயா, ஆனால் உண்மைக்கும் தயாவுக்கும் இவனுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. தயை என்றால் கருணை, இவனுக்கு கருணை என்று யாரால் சொல்ல முடியும்? அதுவும் இப்படி அகோரமாக இரத்தத்தையும் கோபத்தையும் அடுத்தவர்கள் படும் துயரத்தையும் கண்டு கண்டு ஆனந்தம் கொள்பவனுக்கு பேரு தயானந்த். ஒருவேளை தயையே இல்லாமல் ஆனந்தப்படுபவன் தான் தயானந்தோ என்று மனதைக்குள் சொல்லிக்கொண்டு அடுத்தவர்களிடம் இருந்து இரக்கத்தை தான் சம்பாதிக்க கூடாது என்று அவசர அவசரமாக மேலும் துணியை கையில் கட்டிக்கொள்ள நினைத்தவள் தனது புடவையின் தலைப்பை சுற்றி கொண்டு யுவா மேடத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அங்கே கவிதாவும் பாலனும் பார்த்தசாரதியும் சுபா வருவதை கண்டு, ஹேய் சுபா வாடி, சீக்கிரம் வா இங்க, நீ சொன்னது எல்லாம் கரெக்டு, யுவா மேடம் நல்லா முழுக்க சொல்லிட்டாங்க, நீ சொன்னது போல மருந்து நம்ம கிட்ட இருக்குன்னா கட்டாயம் நம்ம அவங்களுக்காக செய்ய வேண்டும் என்று குதூகலமாக சொன்னார்கள். அப்பொழுது அங்கே வந்து சேர்ந்த வடிவாம்பாளும் கலைச்செல்வியும், ஆமா ஆமா சுபா, இப்போ சொல்ல அந்த மருந்து என்னன்னு நீ சொல்லு, நம்ம எல்லாரும் பண்ணலாம், இங்க ஏதாவது வைத்தியர் எய்தர் எங்களுக்கு தெரியாம தெரிஞ்சு வச்சிருக்கியா என்று சொல்ல சுபா மெல்ல புன்னகைத்தாள். தனது வலியை மறந்து அவர்களை நோக்கி அண்ணனடை போட்டுக்கொண்டு மெதுவாக வந்து கொண்டிருந்தான் தயானந்தும். ஆனால் அவனின் கண்கள் முழுக்க குரோதம். அவன் வந்து சுபாவின் அருகில் நின்று சுபாவை ஏற இறங்க பார்த்தான். பார்த்தவன் மீண்டும் யுவா மேடத்தை பார்த்து, எக்ஸ்கியூஸ் மீ யுவா மேம், இங்க சுபா சொன்னது எல்லாம் உண்மைதானா? நீங்க இத்தனையும் இந்த கதையெல்லாம் சுபா கிட்ட சொன்னீங்களா என்று நக்கலாக சுபாவை மட்டம் தட்டும்படி கேட்டான். ஆமாம் தயானந்த், நான் தான் சுபா கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன். அது என்னமோ தெரியல, சுபாவை பார்த்தாலே என் மனசுக்கு என்னோட பொண்ணு மாதிரியாவே தோணுது. சுபா கிட்ட என் மனசை திறந்து எல்லாம் பேசணும்னு தோணித்து. அதுதான் சுபா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல சொல்ல என் மனசு ரொம்ப எலக்கலா ஆகிட்டே வந்தது. இன்னொரு ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? நான் இதை பத்தி என் பொண்ணு பையன் ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னேன். ஹானாவும் ஹாருவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் especially you know what Haru told, அவன் சொல்றதை கேட்டானாக்க எனக்கு இப்பவே சிரிப்பா வருது. எங்க மனசுக்குள்ள இருந்த பாரத்தை எல்லாத்தையும் நீக்கிறவ இந்த சுபாதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. எனக்கு என்ன நம்பிக்கை வந்ததோ அதே நம்பிக்கை தான் என்னோட பையனுக்கும் வந்திருக்கு பாரேன். It's so miracle you know. அவன் என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னான்? அம்மா, என்னோட மனசுல நம்பிக்கை விதையை விதைத்த அந்த தேவதை யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்குங்கிறான். அந்த தேவதை யாருன்னு முடிஞ்சா நீயே வந்து பாருடா அப்படின்னு நான் சொன்ன உடனேவே yes definitely I am coming with Hana அப்படிங்கிறான். So Subha, my dear Subha dear, தயவு செய்து அந்த மருந்து எனக்கு கொடுமா. என் பொண்ணும் பையனும் இப்பவே கிளம்பி வர தயாரா ஆயிட்டாங்க. அவங்க கிளம்பி வராங்க. அதனால நானும் அகினோ கிட்ட சொல்லிட்டேன், நமக்கு முதல்ல நம்ம குழந்தைகள் தான் முக்கியம். அதனால இந்த பிஸ்னஸ் மீட்டிங் அது இது எல்லாத்துக்கும் நீங்க போய்க்கோங்க, நான் சுபா கூட இங்கே தான் இருக்க போறேன், இருந்து அந்த மருந்தை வாங்கிட்டு தான் வரப்போறேன் அப்படின்னு நான் அகினோ கிட்ட சொல்லிட்டேன். அகினோவும் இதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால எக்ஸ்கியூஸ் மீ, என்னால் நாளையிலேருந்து உங்க கூட ஜாயின் பண்ண முடியாது, I am joining with Subha என்று சொன்னவள் மெல்ல சுபாவின் அருகில் வந்து அவளை தன் கையோடு அணைத்து கொண்டு புன்னகைத்தாள். இதை பார்க்க பார்க்க அங்கே இருந்தவர்கள் அனைவரின் மனதிலும் சந்தோஷம் தாண்டவம் ஆடியது. Really ma'am, is it true என்று பாலன் தனது சந்தோஷத்தை உடனே வெளியிட்டான். பார்த்தசாரதியோ, ma'am you have taken an excellent decision. உண்மைதான், நமக்கு நம்ம குடும்பம் ரொம்ப முக்கியம். பணம் காசு எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம். பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடுறவங்க ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஆனா பிஸ்னஸா பணமா காசா இல்லை நம்ம குடும்பமா அப்படின்னு வரும்பொழுது நம்ம குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கணும். உண்மைதான் மேடம், நீங்க எடுத்த முடிவு ரொம்ப முக்கியமானது என்று சொல்லும் பொழுது யுவாவின் செல்போன் சினுங்கியது. யுவா எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்லிக்கொண்டே போன் எடுத்தா. ரியல்லி, அதுக்குள்ள எப்படா என்று கேட்டாள். கொஞ்சம் இடைவெளி, பின் ஒரு புன்னகை. ஓ, அப்போ யார் யாருக்கு துணை என்று சொல்லி மீண்டும் சிரித்தாள் யுவா. அங்கே ஒரு மெல்லிய இடைவெளி, பின்பு மீண்டும் then within 2 days you will be here என்றாள். தன் முகமெல்லாம் மலர மெதுவாக சுபாவை பார்த்து, சுபா, உனக்கு கோடி கோடி புண்ணியம்மா. உன்னோட நம்பிக்கை எங்களோட தரப்புல எடுத்து வச்ச உடனேவே ஹனாவோட குடும்பத்தாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க ஹனாவையும் ஹனாவோட வீட்டுக்காரரையும் உடனேவே நீங்க போயிட்டு வாங்க, போய் என்னன்னு பாருங்க. எல்லா கடவுளும் ஒண்ணுதான், நமக்கு நம்பிக்கை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல விசேஷம் என்னன்னா, ரின்னத்தை இதுக்கு முழு சப்போர்ட்டா பேசியிருக்காங்க. அதனால ஹனாவும் அவர் வீட்டுக்காரரும் இன்னைக்கே கிளம்புறதுக்குரிய ஏற்பாடு பார்க்கறாங்க. எப்படியும் 2 நாள்ல இங்க வந்துருவாங்க என்று மிகவும் சந்தோஷமாக யுவா எடுத்து கூறும் பொழுது உடனே பார்த்தசாரதி, அப்போ சரி, அப்போ குடும்பமே இங்க வந்துருங்க, குடும்பமே இங்க வந்து இருந்து இந்தியாவை நல்லா சுத்தி பார்த்துட்டு அதே நேரத்துல உங்களோட தேவையெல்லாம் முடிச்சிட்டு நிறுத்தி நிதானமா ஜப்பான் போங்க. ஆனா ஒண்ணு, கான்ட்ராக்டை மாத்திரம் எங்ககிட்ட கொடுத்துருங்க என்று சொல்லி சிரிக்கவும் யுவா, மிஸ்டர் பார்த்தசாரதி, நீங்க என்ன பேசினாலும் காரியத்திலேயே கண்ணா இருக்கீங்க போல இருக்கே. கட்டாயம் தயாக்கு தான் எங்களோட கான்ட்ராக்ட்.
ரெண்டு விதமான காரணம்னு சொல்லணும் மிஸ்டர் பார்த்தசாரதி. காரணம் என்னன்னா, தயா இல்லாட்டி நான் இன்னைக்கு இங்கே இந்தியா வந்திருக்கவே மாட்டேன். என்னை ஃபோர்ஸ் பண்ணி aunty you should come and see our places அப்படின்ட்டு என்னை கூட்டி கொண்டு வந்ததே தயா தான். தயா வந்ததுனால தான் சுபாவை பார்க்க முடிஞ்சது. சுபாவால் எங்களோட கஷ்டம் எல்லாம் நீங்க போகிறதுன்னு நினைக்கும் பொழுது எங்களோட நன்றி கடன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால கட்டாயம் தயாவுக்கு தான் எங்களோட கான்ட்ராக்ட். என்ன தயா கூட இருக்கலாம்னு நினச்சேன், இப்போ தயாவை விட்டுட்டு சுபா கூட தான் நான் இருக்க போறேன் என்று சொல்லவும் தயாவுக்கு மீண்டும் கோபம் ஏற்பட்டது. ஆஹா, எப்படி யுவா மேடம் சொல்ல சொல்ல தயானந்துக்கு கோபம் ஏறியது. ஏனென்றால் தயானந்துக்கு சுபாவின் மேல் மீண்டும் ஆத்திரம் ஏறியது. அவனின் பொறாமை உச்சத்தை அடைந்தது. எப்படி எப்படி ஜப்பான்லேயே மிகப்பெரிய கிளையண்ட் இவங்க, அதுவும் இவங்களும் நானும் ரொம்ப வருஷமா ஒன்னா பழகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எங்களோட உறவு ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா நேத்து வந்த சுபாவுக்காக இந்த வருஷம் எங்க வீட்டுக்கு வரேன்ட்டு சொன்னவங்க அதையெல்லாம் விட்டுட்டு இவ கூட இருக்க போறாங்களாமே. முடியாது, கூடவே கூடாது. இவங்களையும் சுபா தம் பக்கம் இழுத்துக்கிறான்னா இந்த சுபாவோட வலிமை என்ன? இந்த சுபாவை நான் இப்படியே விடுறதுக்கு தயாரா இல்லை. தவிர யுவாவோட குடும்பம் மொத்தமே சுபா கூட இப்படி இங்கே இருந்துட்டாங்கன்னா அப்புறம் நான் அங்க போட்டு வச்சிருந்த என்னோட பிளான் எல்லாம் போயிடுமே. நான் எங்க அம்மா கிட்ட சவால் விட்டுருக்கேன், எங்க அப்பா கிட்ட சவால் விட்டுருக்கேன். அக்கினோவும் யுவாவும் இந்த வாட்டி கட்டாயம் நம்ம கூட வந்து நம்ம வீட்டில் தங்க போறாங்க. அதனால தான் நான் இவ்வளோ நாள் அங்கே உக்காந்துட்டு பட்டுட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது இவங்க நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அக்கியோ சார் யுவா மேடம் என்ன சொல்றாங்களோ அதை மாத்திரம்தான் அவங்க கேட்பாங்க. அப்படிப்பட்டவங்க எப்படி இதுக்கு என்ன பண்ண முடியும்? கூடாது, மாட்டவே மாட்டேன். எப்படி இருந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, நான் கட்டாயம் அக்கினோ சாரையும் யுவா மேடத்தையும் என் கூட நான் கூட்டிகிட்டே தான் நான் போக போறேன் என்று தீர்மானித்தவன் யுவா மேடத்திடம், யுவா மேம், நீங்க இது ஆனாலும் ரொம்ப பெரிய ஓர வஞ்சனை, நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்க கட்டாயம் ப்ராமிஸ் பண்ணீங்க இந்த தடவை இந்தியா வரும்போது என் கூட தான் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, என் கூட வந்து எங்கள் வீட்லேயும் தங்க போறீங்க அப்படின்னு. ஆனால் இப்போ இப்படி என்னை விட்டுட்டு இங்கே சுபா கூட இருக்க போறேன்னாக்கா this is not fair, நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் என்று தயானந்த் ஆரம்பித்தான். அப்பொழுது Yuva madam, no my child, தப்பா எடுத்துக்காத, நீயும் ஹாருவும் கிட்டத்தட்ட ஒரே வயசு, என் பையன் மாதிரி நான் சொல்றேன்ப்பா, எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். என் பொண்ணு இத்தனை வருஷமா அவ படுற வேதனைகள் எங்களுக்கு தான் தெரியும், கூட இருந்து பாக்குறேன். ஏன்னா இந்த வேதனையெல்லாம் அனுபவிச்சவன் நான். அந்த வேதனை என் பொண்ணு படவே கூடாதுன்னு நினைக்கும் பொழுது அவளுக்கு ஒரு மருந்து இங்கே இருக்கும் பொழுது எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். நீ எங்க போற, நான் எங்க போறேன், எப்ப வேணாலும் நம்ம வந்துட்டு போகலாம். அதனால நான் இப்ப வர முடியாட்டாலும் don't mistake me, அடுத்த தடவை நான் கட்டாயம் வரேன். இல்ல உன் கூட உங்க வீட்டுல தங்கறதுக்காக வேண்டியே நம்ம ரெண்டு பேரும் வரோம். ஆனா இந்த தடவை என்னை வெற்று என்று யுவா மேடம் சொல்லவும் தயானந்த் விடாபிடியாக, அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது யுவா மேடம், நீங்க கட்டாயம் இந்த தடவை வந்தே ஆகணும். உங்களை எதிர்நோக்கி என்னோட அம்மா ரொம்பவுமே ஏக்கமாக காத்து கொண்டு இருப்பாங்க. அம்மா மாத்திரம் இல்லை, இன்னும் சில பேரெல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லார்ட்டையும் உங்களை பத்தி நான் அவ்வளோ சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்க இங்க இந்தியாவுக்கு வந்துட்டு, அதுவும் தமிழ்நாட்டுல இவ்வளோ பக்கம் வந்துட்டு எங்க வீட்டுக்கு நீங்க வரலன்னா இது எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு மன கஷ்டமான ஒண்ணு. அதனால கிடையவே கிடையாது, நீங்க வந்தே தான் ஆகணும் என்று தயானந்தும் விடாமல் நின்றான். அதற்கு பார்த்தசாரதி, சரி நான் இப்படி ஒரு வழி சொல்றேனே என்று சொல்லும் பொழுதே பார்த்தசாரதியின் மனதில் குதூகூலம் ஏற்பட்டது. காரணம், அவன் சொல்ல போவதால் கூட கொஞ்ச நாள் தன் மனதை கவர்ந்த கவிதாவுடன் இருக்கலாம் என்று ஒரு எண்ணம் அவனுக்கு உதயமாக இமீடியட்டா அதை செயல்படுத்த பார்த்தசாரதி அந்த கான்வர்சேஷனில் நுழைந்தான். சொல்லு, என்ன பண்ணலாங்கிற என்று தயானந்த் கேட்டான். நாம இப்படி பண்ணினா என்ன, எப்படியும் நம்ம யுவா மேடத்தோட பொண்ணு அவங்க மாப்பிள்ள ரெண்டு பேரும் கிளம்பி வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 நாள்ல வந்துருவாங்க. பேசாம இன்னும் 2 நாள் நாம இங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு, நான் என்ன சொல்றேன்னா தயா, இன்னைக்கு ஃப்ரைடே, சாட்டர்டே சண்டே நம்ம வீக்கெண்ட் பார்ட்டி அங்க வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு தானே பண்ணினோம். எப்படி இருந்தாலும் நம்மளோட கான்ஃபரன்ஸ் எல்லாம் மண்டே டியூஸ்டேல தானே ஆரம்பிக்க போறது. அங்க போய் கொண்டாட வேண்டிய பார்ட்டிய நம்ம இங்கேயே இன்னும் 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் இங்க இருக்கிற இடத்தெல்லாம் சுத்தி பார்த்தோம்னா அவங்க வீட்டு மனுஷங்களும் வந்துருவாங்க, யுவா மேடத்துக்கும் சந்தோஷமா இருக்கும். நீ சொல்ற மாதிரி நீயும் இங்கேயே இருந்து கையோட யுவா மேடம் மாத்திரம் இல்லை, யுவா மேடத்தோட குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும். என்ன நான் சொல்றது என்று பார்த்தசாரதி மெல்ல புன்னகைத்தான். பார்த்தசாரதிக்கு மிகவும் நன்றாக தெரியும். அதாவது என்ன இருந்தாலும் தயானந்த் ஒன்று தீர்மானம் பண்ணிவிட்டால் அதை செய்தே ஆக வேண்டும் அவனுக்கு. அதற்காக எந்த விலை வேணாலும் கொடுப்பான். அதே நேரத்தில் தயானந்த் தோற்று போகவும் கூடாது என்ற வெறியுடன் இருப்பவன். தயானந்தோட இந்த குணத்தை பார்த்தசாரதிக்கு நன்றாக தெரியும். தயானந்துக்கு இருக்கும் இந்த வெறியானதை எப்படி தான் உபயோகித்தால் இப்பொழுது தான் நினைப்பதும் நடக்கும் என்பது. அதனால் அவன் மெல்ல யோசித்தவன் அதை செயல்முறைப்படுத்தவும் ஆரம்பித்தான். தயா, இதுல இன்னொரு நன்மையும் நமக்கு இருக்கு. என்ன என்று தயானந்த் பார்த்தசாரதியை பார்த்து தன் ஒற்றை புருவத்தை மேலே தூக்கினான். அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம இங்கே இருந்து அப்படி இன்னும் 2 நாள் இங்கே இருக்கும் பொழுது இன்னொரு விஷயம் நமக்கு ஒரு லாபகரமான விஷயம் நடக்கும் தயா. அது என்னன்னா, யுவா மேடம் உன்னோட பெருமையும் இவன் நம்மளோட பெருமையும் எல்லாத்தையும் எடுத்து அவங்க மற்ற கிளையன்ட்ஸ் கிட்டையும் சொல்லும் பொழுது உனக்கு பெருமை தானே, அதனால நீ நினைச்ச மாதிரி பெரிய ஜாக்பாட்டே அடிச்சிடலாம் உன்னோட ப்ராஜெக்ட்ல என்று சொல்லி சிரிக்கவும் யுவா சிரித்து கொண்டு, எக்ஸாக்ட்லி தயா, பார்த்தசாரதி சொல்றவும் ரொம்ப கரெக்டு தான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் ஏற்கனவே உன்னை பற்றி எப்போதும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கேன். இப்போ இன்னும் நிறையா சொல்ல போகிறேன். அதனால டெஃபினட்டாக you are going to be a best person என்று சொல்லிவிட்டு மீண்டும் சிரித்தாள். Exactly Daya, what Parthasarathy says is correct. நான் கட்டாயம் இதை பற்றி என்னோட வட்டம் எல்லாத்துலேயும் சொல்லத்தான் போகிறேன். நான் மாத்திரம் இல்லை, அக்கினோவும் சொல்லுவான். ஸோ அக்கினோவோட பேச்சு எப்படி இருக்கும்னு உனக்கே நல்லா தெரியும். அக்கினோ அவரோட பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டக்க உங்களை பற்றி சொல்லும் பொழுது உனக்கும் மதிப்பு ஏறத்தானே செய்யும். Partha, you have touch the correct point என்று யுவா சொல்லவும் பார்த்தாவுக்கு பெருமை தாங்க முடியவில்லை. தயானந்த் இதுக்கு 2 விதமாக ஒப்புக்கொண்டான். ஒன்று, அவனுக்கு இங்கே நடப்பது என்ன என்று அவனது கண்காணிப்பிலேயே இருக்க வேண்டும். இரண்டாவது, எக்காரணத்தை கொண்டும் ஒருவேளை இரண்டாவது தன் கூட வந்தவர்களை இப்படியே பாதியில் விட்டுவிட்டு அவன் மற்றவர்களை அழைத்து கொண்டு செல்வதற்கு விரும்பவில்லை. அதனால் சரி என்று சொன்னான். ஆனால் அவன் சரி என்று சொன்னது பின்னால் போக போக எத்தனை தூரம் அவனது வாழ்க்கையின் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது என்று அப்பொழுது அவனுக்கு தெரியவில்லை. அது தெரிந்து கொள்ளும் பொழுது அவனுடைய நிலைமை அவனை விட்டு மீறி இருந்தது. அதற்கு காரணமானவள் சுபாவா அல்லது சூழ்நிலையா? பொறுத்து இருந்து பார்ப்போம்.